பாலகுமாரனின் தங்கக்கை படித்ததில் பிடித்தது. ஒரு வயதில் இருந்து நான்கு வயது வரை உள்ள மூன்று வருட காலம் மிகவும் முக்கியமான காலம். ஒரு குழந்தையின் வளர்ச்சி அந்த வயதில்தான் தீர்மானம் செய்யப்படுகின்றது. அந்த வயதில் நேசத்தோடும் நெறியோடும் வளர்ந்த குழந்தைகள் வாழ்நாளில் மிக உயர்ந்த நிலைக்கு எளிதில் வருவார்கள். உலக விஷயங்களில் தெளிவாகவும் திடமாகவும் இருப்பார்கள். அங்கே தகப்பனோ தாயாலோ பாதிக்கப்பட்ட குழந்தைகள், வறுமையால் வாடிய குழந்தைகள், அன்புக்கு ஏங்கிய குழந்தைகள் ஜெயிப்பது மிகவும் கடினம். சேஷாத்ரிக்கு பாட்டனாரால் ஊட்டப்பட்ட அறிவு செறிவு, தாயால் ஊட்டப்பட்ட அன்பு செறிவு, தந்தையிடமிருந்து கிடைத்த ஆதரவு பலம் அவரை படிப்பில் சூரனாக்கியது. வறுமை இல்லை, பெரிய வசதியும் இல்லை. ஆனால் வாழ்க்கையில் கல்வியால் கிடைத்த கம்பீரம் இருக்கிறதே, அது மிகவும் முக்கியமானது. தர்மம்தான் முக்கியம் என்று பெரியவர்களால் நடந்து காட்டப்பட்டது. பொட்டி மகாதேவ செட்டியார் என்பவர் காமகோடி சாஸ்திரியாரிடமிருந்து Mahalakshmi மந்திரத்தை கற்றார். கற்ற நேரத்தில் மகாதேவ செட்டியாருக்கு சிரமதசை கடன்கள் வசூலாகவில்லை. அவருக்கு கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. எல்லாம் ஸ்தம்பித்து போன நிலையில் காமகோடி சாஸ்திரியிடமிருந்து தன் நிலை உயர மந்திரம் கற்றுத்தர வேண்டும் என்று கேட்டார். காமகோடி சாஸ்திரியார் அவருக்கு மந்திர உபதேசமும் செய்வித்தார். ஜபம் செய்ய வேண்டிய முறையையும் எடுத்துரைத்தார். செட்டியார் மிக நம்பிக்கையோடு செய்ய தாழ்ந்து போன அவர் விஷயங்களெல்லாம் மேல் திசையை நோக்கி திரும்பின. மறுபடி வியாபாரமெல்லாம் வெகு வேகமாக செழித்தன. கடன்கள் வசூலாயின. கேட்ட இடங்களில் பணமும் கிடைத்தது. செட்டியார் ஆறு மாதம் கழித்து தன் லாபத்தில் ஒரு சிறிய பங்கை எடுத்துக்கொண்டு காமகோடி சாஸ்திரியாரிடம் வந்தார். ஒரு துணி பையை சாஸ்திரியார் காலடியில் வைத்து நமஸ்கரித்தார். என்ன? காமகோடி சாஸ்திரியார் கருணையோடு வினவினார். இதில் நாலாயிரம் ரூபாய் காசிருக்கிறது. இதை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். நீங்கள் கற்றுக் கொடுத்த Mahalakshmi மந்திரத்தால் என் வியாபாரம் செழித்தோங்கி நல்ல நிலையை அடைந்து விட்டேன். இந்த காணிக்கையை பெற்றுக்கொண்டு என்னை ஆசிர் ஆசிர்வதிக்க வேண்டும். நீங்கள் இல்லாவிட்டால் நான் நசிந்து போயிருப்பேன். சொல்லும் போதே மகாதேவ செட்டியார் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அன்பும் நன்றியும் துல்லியமாய் வெளிப்பட்டன. பேச்சில் பணிவு மிதந்து வந்தது. ஒரு போலீஸ்காரருக்கு மாதம் ஏழு ரூபாய் சம்பளம். ஒரு குமாஸ்தாவுக்கு மாதம் பத்து ரூபாய் சம்பளம். அந்த பத்து ரூபாயில் வசதியாக நாலு பேர் கொண்ட குடும்பம் வாழ்ந்துவிட முடியும் என்கிற பொருளாதார நிலைமைதான் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அந்த நாலாயிரம் ரூபாய் என்பது இன்றைய நாற்பது லட்சம் ரூபாய்க்கு சமம். காமகோடி சாஸ்திரியார் வாய்விட்டு சிரித்தார். எனக்கு இந்த காசு வேண்டாம் செட்டியாரே, எடுத்துக்கொண்டு போங்கள். இது உங்கள் காசு, உங்கள் உழைப்பால் கண்ட பலன். இதில் என் பங்கு எதுவும் இல்லை.
மந்திரம் சொல்லிக் கொடுத்ததால் லாபம் வந்துவிட்டதா? இல்லை செட்டியார், மந்திரம் விடாது சொன்னதால் லாபம் வந்திருக்கிறது. நெல்முனையளவும் பிசிறின்றி நான் சொல்லிக் கொடுத்த விதமாகவே ஜபம் செய்திருக்கிறீர்கள். ஜெயம் வந்திருக்கிறது. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததற்குத்தான் அப்போதே ஒரு ரூபாய் தட்சணை வாங்கிவிட்டேனே. அத்தோடு என் வேலை முடிந்தது. நாங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கத்தான் இருக்கிறோம். யார் கைகூப்பி கேட்டாலும் சொல்லிக் கொடுப்பதுதான் என் வேலை. இத்தனை காசு வந்தால் சொல்லிக் கொடுப்பது விட்டு போய்விடும் செட்டியார். உத்தமமான வழியில் இந்த காசை செலவழியுங்கள். ஏழை எளியவர்க்கு வயிறார சோறு போடுங்கள். உங்களிடம் வேலை செய்பவர்களின் நல்லது கெட்டதற்கு வாரி வழங்குங்கள். திருமணம் செய்து வைப்பது மிகவும் புண்ணியம். ஏழை மக்கள் திருமணத்திற்கு காசின்றி தவிக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள உதவி செய்யுங்கள். உங்களுக்கு செல்வ குறைவே வராது. ஒரு ஏழை தாயின் மகளுக்கு எல்லா செலவுகளும் ஏற்று திருமணம் செய்தால் அந்த தாய் ஆயிரம் நூறு முறை உங்களை குளிர குளிர வாழ்த்துவாள். இறைவன் ஆசிர்வாதமும் அந்த தாயின் ஆசிர்வாதமும் ஒன்றுதான். இதையெல்லாம் நான் செய்ய முடியுமா? என் வேலை எழுத்தறிவிப்பது, துன்பப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லி மந்திர உபதேசம் செய்வதுதான் என் வேலை. இந்த நாலாயிரம் ரூபாய் எனக்கு வேண்டாம். தயவு செய்து எடுத்து போங்கள் செட்டியார். செட்டியார் எவ்வளவு வற்புறுத்தியும் சாஸ்திரியார் வாங்கவே இல்லை. அவரை வாங்கும்படி வீட்டில் உள்ள யாரும் வற்புறுத்தவும் இல்லை. செட்டியார் காசோடு போன பிறகு சேஷாத்ரியின் அப்பாவும் அம்மாவும் காமகோடி சாஸ்திரியாரை நமஸ்கரித்தார்கள். இந்த ஞானம் எங்களுக்கும் வரவேண்டும் என்று ஆசிர்வாதம் செய்யுங்கள் என்று வேண்டினார்கள். சிறுவன் சேஷாத்ரியை இந்த விஷயம் மிகவும் பாதித்தது. தாத்தாவின் கம்பீரம் மனசில் ஆழப்பதிந்தது. அந்த சிறுவன் எதற்கும் ஆசைப்படாமல் எந்த குறும்பும் செய்யாமல் கனிவாய் கம்பீரமாய் வளர்ந்தான். வழியில கொலுசு கிடந்திருக்கு, தூக்கி பிடிச்சிண்டு யாரோடது யாரோடதுன்னு கேட்டுட்டு இருக்காயா. கடையில போட்டா ஒரு ரூபா கிடைக்கும், வித்துட்டு அப்பம் வடை தயிர் சாதம் வாங்கப்படாதா? தொலைச்ச வாங்கிட்டு சேர்த்து புட்டு தான் திரும்புறான் சேஷாத்ரி. ஓய் வரதராஜன், காமாட்சி அம்மன் கோவில்ல மூக்க பஞ்சதி உட்கார்ந்து சேஷாத்ரி சொன்னான். என்னால் நகரவே முடியல. ஓய் வரதராஜன், பிலஹரி பாடி காண்பிச்சாயா சேஷாத்ரி. ஒரு நாதஸ்வர வித்வானுக்கு அந்த வித்வான் சேஷாத்ரி பாடினதை வாங்கி வாசிச்சார். கூட்டம் அப்படியே நாதஸ்வரத்தை சுத்தி உட்கார்ந்துடுச்சு. சால்வை சன்மானம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாதஸ்வரக்காரன் விம்மி விம்மி அழறான். சேஷாத்ரி பெருசாவே எடுத்துக்கல. ருத்ரம் சொல்லிக்கொண்டே கோவிலை விட்டு போயிட்டான். வரதராஜ அண்ணா, நேத்து சேஷாத்ரி எங்களுக்கு வெங்கடேஸ்வர மகாமத்தியம் சொன்னான். நாங்க திருப்பதியே பார்த்ததில்ல, ஆனா கண்ணு முன்னாடி வெங்கடாஜலபதி தெரிஞ்சார்.
சேஷாத்ரி சாதாரண குழந்தையே இல்லை. அவனை ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. ஐயா கும்பிட்றேங்க, எனக்கு வாயெல்லாம் புண்ணு, வயிறு வேற பல மாசமா கடமுடான்னு இருக்கு, நடக்கும் போதே சுருட்டி இழுக்குது. சின்ன சாமி சேஷாத்ரி பார்த்துட்டு யார்கிட்டயோ போய் மருந்து வாங்கி கொடுத்தாருங்க. ரெண்டே நாள் தான் வலி போன இடம் தெரியல. இது நம்ம தோட்டத்து பூசணி, கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சேஷாத்ரிக்கு கம்பராமாயணம் யார் சொல்லி கொடுத்தா? எங்க படிச்சான்? எல்லா பாட்டும் மனப்பாடமா சொல்றானே. ஒரே ஒரு தடவை படிச்சா எல்லா பாட்டும் மனப்பாடமா ஆயிடுமா என்ன? ஞாபக சக்திக்கு ஏதாவது குளிகை தரலா? அவனுக்கும் எனக்கும் அது மாதிரி ஏதாவது தாருமே. தினம்தோறும் தினம்தோறும் அந்த வீட்டில் அந்த தகப்பன் வரதராஜன் எதிரே சேஷாத்ரியை புகழ்ந்து யாராவது பேசிக்கொண்டே இருந்தார்கள். பதினாறு வயது சிறுவனை பெரிய மனிதன் போல் நடத்தினார்கள். ஞானியைப் போலவும் பார்த்தார்கள். அன்று வரதராஜன் எழுந்திருக்க தாமதமாகிவிட்டது. பல் துலக்கி முகம் கழுவி வரும்போது நன்றாக விடிந்து விட்டது. அப்பா நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். அம்மா நீங்களும் வந்து நில்லுங்க. வழக்கம் போல் பிள்ளை சேஷாத்ரி தகப்பனாரை நோக்கி கை குவித்தான். பொய்யே இல்லாத முகம், போலித்தனமே இல்லாத அடக்கம். அப்பாவும் அம்மாவும் கிழக்கு திசையில் மேற்கு பார்த்து நிற்க பிள்ளை பார்வதி பரமேஸ்வரை வணங்குவது போல அந்த ஸ்லோகம் சொல்லி வணங்கியது. எப்பேற்பட்ட பிள்ளை! எவ்வளவு தூய்மையான அன்பு, எவ்வளவு தெளிவான சிந்தனை, என்ன அமைதியான முகம், எத்தனை கருணை பொங்கும் கண்கள். விழுந்து நமஸ்கரிக்கும் போது எவ்வளவு தெளிவாய் அந்த பணிவு தெரிகிறது. எந்த ஜென்மத்தில் நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, இப்படி எல்லோரும் புகழும்படி ஒரு பிள்ளையை பெற என்ன பாக்கியம் செய்தேன். புத்தி கூர்மையும் அன்பும் அடக்கமும் நேர்மையும் தியாகமுமாய் ராமச்சந்திர மூர்த்தியாய் இருக்கும் இந்த பிள்ளைக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்?